வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த தொகுதிகளில் வாக்கு எண்ணும் மையங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. வெங்காயத்தை ஆறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்த தொகுதிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த கட்டுப்பாட்டு அறைகள் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநில மற்றும் மத்திய படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு அறைகள் முழுமையாக கேமராக்களால் கண்காணிக்கப்படுவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் நாள்தோறும் இந்த மையங்களை ஆய்வு செய்து வருவதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிவடைந்துள்ளன. பதினான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மக்களவைத் தேர்தல் முழுமையாக நிறைவடைந்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படும். காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். குஜராத் மாநிலம் போர்பந்தரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு முடிவுகளை மேற்கொண்டதாக அவர் கூறினார். துணிச்சலான முடிவுகளை மேற்கொள்ளும் திறனை பிரதமர் திரு நரேந்திர மோடி கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இன்று குவஹாத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆண்டுதோறும் இரண்டு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்ற வாக்குறுதியை பிஜேபி அரசு நிறைவேற்றவில்லை என்றார். விவசாயிகளுக்கான வருவாய் இரண்டு மடங்காக அதிகரிக்கப்படும் என்ற உத்தரவாதமும் செயல்படுத்தப்படவில்லை என்று குறை கூறினார். இதனைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய திரு மல்லிகார்ஜுன கார்கே, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்றார். வெங்காயத்தை ஆறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்திற்கும் கூடுதலான மெட்ரிக் டன் வெங்காயம் ஐக்கிய அரபு எமிரேட், பூட்டான், பஹ்ரைன், மொரீஷியஸ், இலங்கை மற்றும் பங்களாதேஷுக்கு ஏற்றுமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக நுகர்வோர் துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வெங்காயம் விலை அதிகரித்ததை அடுத்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் ஊரகப் பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் மக்கள் நீதிமன்றங்கள் குறித்து அறிந்திருப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சஞ்சீவ் கன்னா கூறியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற மத்தியஸ்த சட்டம் தொடர்பான சிறப்பு கருத்தரங்கை தொடங்கி வைத்து அவர் பேசினார். மத்தியஸ்தத்திற்கு சென்னை பிறப்பிடம் என்று அவர் கூறினார். பிரச்சினைகளுக்கு பாரபட்சமில்லாத சிறந்த தீர்வு முறைதான் மத்தியஸ்தம் என்றும் அவர் தெரிவித்தார். மாவட்ட நீதிமன்றங்களில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வழக்குகளும், உயர்நீதிமன்றங்களில் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளும், உச்சநீதிமன்றத்தில் ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளும் நிலுவையில் இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் நீதிமன்றங்கள் மூலம் ஆறு கோடி வழக்குகள் தீர்வு காணப்பட்டதாகவும் நீதிபதி திரு சஞ்சீவ் கன்னா தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா, நாட்டிலேயே முதலாவது மத்தியஸ்த மையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில்தான் அமைக்கப்பட்டது என்று கூறினார். மாநிலம் முழுவதும் முப்பத்தி இரண்டு மையங்கள் தற்போது செயல்பட்டு வருவதாகவும் கூடுதலாக பதினேழு மையங்களை தொடங்க இருப்பதாகவும் தலைமை நீதிபதி கூறினார். லடாக்கில் ஹஜ் பயணிகளுக்கான ஒருங்கிணைந்த தடுப்பூசி இயக்கம் நடைபெற்று வருகிறது. ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வோரின் உடல்நலத்தை உறுதி செய்யும் வகையில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கார்கிலில் மட்டும் இருநூற்று அறுபத்தொன்பது யாத்ரீகர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறை கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ஒடிஷா மற்றும் மேற்கு வங்கத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தமிழகத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக கால்நடை மருத்துவ தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கால்நடைகளின் சுகாதாரத்தை பராமரிப்பதில் கால்நடை மருத்துவர்களின் பங்களிப்பை போற்றும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாற்றுப் பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக மத்திய அரசும் பஞ்சாப், ஹரியானா மாநில அரசுகளும் பதில் அளிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதிகள் திரு அபய் எஸ் ஓகா, திரு உஜ்ஜய் புயான் அமர்வு இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள், வேளாண் பல்கலைக்கழகங்கள் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் குழுமம் பதில் அளிக்குமாறு உத்தரவிட்ட நீதிபதிகள் மனு மீதான விசாரணையை ஜூலை மாதம் இரண்டாவது வாரத்திற்கு ஒத்திவைத்தனர். தமிழகத்தின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் கேண்டுல்லா என்னும் மஞ்சள் நிற மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. இது சுற்றுலாப் பயணிகளை வெகுவாக கவர்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் இடங்களில் ஒன்றாக கொடைக்கானல் பிரையண்ட் பூங்கா இருந்து வருகிறது. பிரையண்ட் பூங்காவில் மே மாதம் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக பல்வேறு மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அதில் தற்போது கேலண்டுல்லா எனும் மஞ்சள் நிற மலர்கள் பூத்து குலுங்கி வருகிறது. இந்த மலர்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் மலர்களைக் கண்டு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து வருகின்றன. கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
ஜப்பானில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. பொனின் தீவில் பிற்பகலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்பதாக பதிவானது. மத்திய டோக்கியோ பகுதிகளில் நிலஅதிர்வு உணரப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்று அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. தைவானில் இன்று தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதிகாலை பத்து முறை இது உணரப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிகபட்சமாக ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் தங்கப்பதக்கம் வென்றார். சீனாவின் ஷாங்காயில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் மெக்சிகோவின் ஆண்ட்ரியா பெசர்ராவை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பிரியன்ஷ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இந்த போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கத்தை வென்றுள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் கிரி சஞ்சீவ் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். தென்கொரியாவின் சாங்வானில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் ஆடவர் பத்து மீட்டர் பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷிதா வினோத் சாண்டிலா வெள்ளிப்பதக்கம் வென்றார். துபாயில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் மகளிர் எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் நானூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் ஸ்ரீயா ராஜேஷ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்த போட்டியில் இந்தியா இதுவரை ஐந்து தங்கம், ஆறு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. ஊபர் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் கனடாவை வென்றது. சீனாவின் செங்டுவில் இன்று தொடங்கிய இந்த போட்டியின் ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவு ஆட்டங்களில் இந்தியா வெற்றி பெற்றது. சீனாவில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே நியூசிலாந்தின் பேஜ் ஹுரிகான் இணை பட்டம் வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை ஐந்துக்கு ஏழு, ஏழுக்கு ஆறு, பத்துக்கு பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் தைவானின் சோ எல் சுவான் ஈ சென் சோ இணையை வென்றது. பாரிஸ் ஒலிம்பிக் படகு போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் நேத்ரா குமணன் தகுதி பெற்றுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் வாள்வீச்சு தகுதிச்சுற்றுப் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்டில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் பவானி தேவி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். I P L cricket போட்டியில் தில்லி அணிக்கு எதிராக இருநூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் மும்பை அணி சற்று முன்வரை பதினேழு புள்ளி இரண்டு ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நான்கு ரன் எடுத்துள்ளது. தில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு போட்டியில் லக்னோ அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த தொகுதிகளில் வாக்கு எண்ணும் மையங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. வெங்காயத்தை ஆறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.